Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினையும் ப்ராப்பர்ட்டி பேப்பரில் கையெழுத்து போடுறதுக்காக ஸ்டேஜ் மேலே வந்து நின்றுட்டுருக்கா. ஆனால் அவள் யோசிச்சிட்டே தான் இருக்கா, கையெழுத்து போடலாமா வேணாமா அப்படிங்கிறது. ஏன்னா அதில் கையெழுத்து போட்டா அப்படின்னா புருஷங்காரங்கிட்டேருந்து எல்லாத்தையும் மாமியார் பிடுங்கிட்டு விரட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஆகிலோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை சனம், நீ இதில் கையெழுத்து போடு, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இதில் கையெழுத்து போட்டால் நம்மளோட உறவு முடிஞ்சிரும் அப்படின்னு. ஆனால் இது ஜஸ்ட் ஒரு பேப்பர் தானே, நம்மளோட உறவு இந்த பேப்பரில் கையெழுத்து போடுறதுனால முடிய போகிறது கிடையாது. நான் எப்பவும் உனக்கு ஒரு நல்ல புருஷனாக இருப்பேன், உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் நான் வாங்கி தருவேன், உன்னோட கனவை நிறைவேற்றுறதுக்கும் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன், உன்னோட புருஷனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிக்கு ஒரு வழியாக I love you சனம்னு சொல்லிட்டு மொத்த பேருக்கு முன்னாடியும் ஸ்டேஜில் வச்சு ப்ரப்போஸ் பண்ணிட்டான். ஒரு வழியாக அந்த வார்த்தையை சொல்லிட்டான். நம்ம ஹீரோயினுக்கு இவன் பேசுனதெல்லாம் கேட்கும் போது ஆனந்த கண்ணீரே வந்துடுது. புருஷன் தான் நமக்கு முக்கியம், இந்த ப்ராப்பர்ட்டிலாம் நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதில் சைனை போடுறதுக்கு இவ்வளோ முடிவு எடுத்துடுறா. அப்படியே அதில் சைனை போட போகும்போது அதுக்குள்ளே இந்த நீலாம்பரியோ கத்தி எடுத்து ரெடியாக வச்சிருக்கா. அவள் அந்த பேப்பரில் கையெழுத்து போட்ட அடுத்த நிமிஷமே அவளை கொல்றதுக்காக, ஏன்னா ஜோயாவோட பொண்ணு எப்போ வேணாலும் எனக்கு எதிரியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால இவளோட கதையை இப்போவே நான் முடிச்சிருவேன், ஸ்டேஜில் நான் கொல்றதுனால யாருக்கும் இது தெரிய போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ரெடியாக வச்சுட்ருக்கா. அதுக்குள்ளே நம்ம சனமே அதில் கையெழுத்தை போட்டுடுறா. உடனே இவளும் கத்தி எடுத்து குத்த போனால் கரெக்டாக அங்கே கரண்டு போயிடுது. கரண்டு போனால் அவளுக்கு என்ன கண்ணு தான் தெரியாதுன்னு பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்னாச்சு கரண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கேப்பில் நம்ம ஹீரோயினியை ஒருத்தவன் வாயை பொத்தி இந்த பக்கமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்கான், யாருன்னு தெரியல. அவளை அங்கேருந்து தூக்கிட்டு சனம் மாதிரியே சகரை ட்ரெஸ் பண்ணி கொண்டு வந்து ஸ்டேஜில் விட்டுட்டு போயிடுறா. அப்படின்னா அவளோட பிளான் இதுதான் போல, சனமை கிட்னாப் பண்ணுறது. இவளுமே என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ அந்த நீலாம்பரியும் கரெக்ட் டைமுக்கு இதுதான் சரியான நேரம், எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க, நம்ம கத்தியால் குத்திடலான்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வந்தா இவ்வளோ டக்குன்னு அவளோட கையை பிடிச்சி முறிச்சது மட்டும் இல்லாமல் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறா. அதில் அவ கொண்டு வந்த கத்தி அவ கையிலே குத்திடுது. அதுக்கப்புறமா தான் கரண்டே வருது. அம்மா அப்படி விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு ஆகில் பதறான். அம்மா என்னாச்சுமா ஏதாச்சுமான்னு சொல்லிட்டு பதறிட்டு நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கார் சைடு போயிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினியை அங்கே தான் காரு கழிச்சிட்டு போயிட்டு அடைச்சி வச்சுட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கானுங்க எங்கேயோ. அப்போ தான் நம்ம ஆகிலும் அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான். அவன் அப்படி தேடிட்டு இருக்கிறத இவளும் பார்த்துடுறா. தூரத்தில் இருக்கிற ஆகில பார்த்துட்டு இவளுமே வந்து அந்த விண்டோ டோரை வந்து தட்டிக்கிட்டே இருக்கான். ஆனால் அவன் வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் அவன் இங்கேருந்து போக போனால் அங்கே நம்ம சனமோட ஃபோன் கிடக்குது. சனமோட ஃபோனு இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து ஓடிட்டு இருக்கான். அதுக்குள்ளே நம்ம ஹீரோயினியும் அவனுங்க கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுறா. டக்குன்னு அவனும் திரும்பி பார்க்க போகிறான். அதுக்குள்ளே அந்த ரசியாவும் அங்கே வந்து அவளை கரெக்ட் டைமுக்கு பிடிச்சி இந்த பக்கம் இழுத்துட்டு வந்துடுறா. ஆக்சுவலி ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துருப்பேன். அங்கே பவர் கட் ஆச்சுல்ல, அப்போவே அந்த ப்ராப்பர்ட்டி பேப்பரில் நம்ம சனம் கையெழுத்து போட்டால அந்த ப்ராப்பர்ட்டி பேப்பரை இந்த ரசியாவும் தூக்கிட்டு ஓடி வந்திருப்பா. இப்போ சனம் இவ கிட்னாப் பண்ணணும்னு நினச்சது கூட நீலாம்பரி கைக்கு எந்த சொத்தும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தினால தான். ஆக்சுவலி நல்லது தான் பண்ணியிருக்கா.
ஹயாவும் சனம் கிட்ட உண்மையை சொல்லலான்னு பார்த்துட்டு இருந்தா. ஆனால் இந்த நேரம் பார்த்து இப்படி நடந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா. ராகுத்தோ சமாதானம் பண்ணுறான், இல்லை இப்போ வந்து நிலமை சரியில்லை, அதுவும் இல்லாமல் நீலாம்பரிக்கு வேற கையில் அடிபட்டுருக்கு, ஸோ அதனால இப்போ சொல்கிறது சரியாக இருக்காது, நம்ம அப்புறமா வந்து சனம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறான். இந்த பக்கம் சேகரோ ரசியா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா. என்ன நடக்குது இங்க, அந்த பொம்பளை எதுக்காக என்ன கத்தியால குத்த வரணும்னு கேட்டா அவ ஒன்ன கத்தியால குத்த வரல, ஒன்ன மாதிரியே உருவத்துல இருக்கிற சனமா தான் கத்தியால குத்த வந்தது. சரி அதெல்லாம் விடு, நீ இப்போ சனமா மாறி ஆகணும், நீ சனமா மாறி ஆகிலோட மனைவியா அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா என்னாலாம் முடியாது, உயிரை பணைய வச்சு உனக்கு உதவி செய்யணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போக போனா, நான் உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை விட அதிகமாக கொடுத்தா அப்ப நீ உதவி செய்வல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவளும் ஸ்டாப் பண்ணி நின்றுடுறா. ஐம்பது லட்ச ரூபா பேசினா இல்லையா உதவி செய்யறதுக்கு, இப்போ என்னடானா ஒரு கோடி ரூபா தரேன்னு சொல்றா. ஒரு கோடி ரூபா நான் தரேன், நீ இந்த வேலையை செஞ்சாகணும் அப்படின்னு சொன்னதும் அவள் அப்படியே ஸ்டாப் பண்ணி நின்றுடுறா. ஆக்சுவலி வந்து அப்போ ஒத்துக்கிட்டான்னு தான் அர்த்தம். வீட்டுக்கு வந்து ரிஹானும் அடிப்பட்ட அம்மா கையில் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்கான். ஆனால் அவன் என்னடானா கண்ணு தெரியாது இல்லையா, ஸோ மருந்து போட்டு விடுறது ஆகில் தான் நினச்சிக்கிட்டு நான் பெத்த பிள்ளையா இருந்தால் கூட என் மேலே இவ்வளோ அக்கறை எடுத்து என்ன கவனிச்சிட்டு இருந்திருக்க மாட்டான்ப்பா, ஆனால் நீ என்ன ரொம்பவே நல்லா பார்த்துக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா டக்குன்னு இவனோ அம்மா நான் ஆகில் இல்லை, நான் ரிஹான் உங்கள் புள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கோச்சிக்கிட்டு போனா, ரிஹான் நீ அப்பா நில்லுப்பா நான் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு இவ படிக்க பின்னாடி துரத்திட்டு போயிட்டே இருக்கான். ஆனால் அவன் காதலே வாங்காம நான் வீட்டை விட்டே போறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். உடனே இவளோ நீ மட்டும் இப்போ வீட்டை விட்டு போனா அப்புறம் உன்னோட அம்மாவை நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றா. உடனே அவனும் அப்படியே ஸ்டாப் பண்ணி நின்றுடுறான். இந்த பக்கம் பெரியம்மாவை ரஷ்யா பிடிச்சிட்டா போல அவங்கள பிடிச்சி வச்சுட்டு உனக்கு எவ்வளோ திமிருடி, நீ இவ்வளோ தூரம் எப்படி வந்த அப்படின்னா என்னோட பிளானை வந்து நீ கெடுக்கிறதுக்காக தானே வந்திருக்க, நல்ல வேளை நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னோட ரெண்டு பொண்ணுங்க கிட்டையும் என்னை பற்றின உண்மையும் நான் போட்ட பிளானையும் சொல்லான்னு இருந்தியா அப்படின்னு கேட்டா அவங்களோ கோவத்தில் கண்ணத்தை காட்டி ஓங்கி ஒரு அறையை விட்டுறாங்க. இவ்வளோ டக்குன்னு அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு உனக்கு எவ்வளோ திமிருடி, நீ என்னையே அடிக்கிறியா, இப்போ பாரு நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு, உன்னோட ரெண்டு பொண்ணுங்களுமே என்னோட கஸ்டடியில் தான் இருக்காங்க, அவங்கள நான் நினச்சேன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும், நீ மட்டும் ஏதாவது திமிருத்தனமாக பண்ணணும்னு நினச்சா அதுக்கப்புறம் உன்னோட ரெண்டு பொண்ணுங்களுமே உயிரோட பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் மாட்டிட்டு கூட்டிகிட்டு போய்வல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறா. இந்த பக்கம் சேகரம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டா. அந்த வீட்டை பார்த்த உடனே இவளுக்கு பழைய ஞாபகம்லாம் ஏதோ ஃப்ளாஷில் வந்துட்டு போகிற மாதிரி தெரியுது. அது அவளுக்கு தெளிவாக ஞாபகத்துக்கு வரல. அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு இந்த வீட்டை பார்க்கும்போது அந்த ஷேக்கோட ஒய்ஃபாக வந்தா இல்லையா மூணு பேரில் ஒருத்தியா, அதுதான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. இது அதே வீடு தானே அப்படின்னு கேட்டா, ஆமாம் நீ இந்த வீட்டுக்கு தானே திருட வந்தா, ஆனால் இப்போ நீ இந்த வீட்டுக்கு திருடியா இல்லை, இந்த வீட்டோட மருமகளாக தான் நீ வீட்டுக்குள்ளே போகணும், அதுவும் ஆகிலோட மனைவியா, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. அதுக்குள்ளே காரை விட்டு இறங்கின டிரைவரும் அங்கே ஏதோ பேப்பர் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அந்த பேப்பர் தானே நம்ம சனம் கொண்டு வந்தா, அதுதான் அந்த கார்லேயே விழுந்திருக்கும். இப்போ அதை இவன் எடுத்துக்கிட்டு போயிட்டு நேராக லத்தீஃப்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இதை சனம் மேடம் தான் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அவங்க இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீ இதை கொண்டு போய் ஆகில் சார் ரூமில் வச்சிரு அப்படின்னு சொன்னால் இவளும் வாங்கிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த ஆண்டி கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவளும் நான் மாட்டேன்னு சொல்கிறா. நீ கொண்டு போய் கொடு நான் கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி போட்டு போட்டுட்டு கடைசியாக வந்து அந்த லத்தீஃபோ அங்கே இருக்கிற டேபிள்லேயே கொண்டு போய் வச்சுட்டு போயிடுறா. யார் வேணா எடுத்துகிட்டு போட்டும் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம செகருமே வீட்டுக்குள்ளே வரா. அவள் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதெல்லாம் அவளுக்கு அந்த ஏதோ பழைய மெமரிஸ்லாம் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அதாவது சின்ன வயசில் இவ அதே வீட்டில் தானே ஓடி ஆடி விளாண்டுருப்பா தன்னோட சகோதரி கூட. அதை நினச்சி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும்போது கால் ஸ்லிப்பாகி அந்த டேபிள் மேலே விழ போகிறா. அந்த டேபிளில் இருக்கிற பேப்பரு கீழே விழுந்துருது, கார்பெட்டு கீழே போயிட்டு விழுந்துருது. அதை வந்து இவ கவனிக்கலை. அப்படியே ஏதோ சிந்தனையில் போயிட்டு இருக்கும் போது ரிஹானும் தூரத்துலேருந்து அவளை பார்த்துட்டு தான் இருக்கான். அவன் கண்ணுக்கு என்னமோ அங்கே போயிட்டு இருக்கிறது தன்னோட காதலி மாதிரி தெரியுது, செகர் மாதிரி தெரியுது. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டு இருக்கும் போது டக்குன்னு அங்கே செகரோட இல்யூஷன் வந்து பேசுகிற மாதிரி, என்ன பாஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, அது உங்கால இல்லை, அது சனம், நீங்கள் எப்படி பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அலர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இவனும் சே நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அவள் சனம் தான், என் கண்ணுக்கு எதுக்காக அவள் சகர் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறான். எந்த பக்கம் ஆகிலும் அம்மா பார்க்கறதுக்காக வந்திருப்பான் போல். அம்மா நீங்கள் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம சனம், அதாவது செகருமே அங்கே வரா. அவளை பார்த்துட்டு சரிம்மா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் சனம் கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் டக்குன்னு இவ்வளோ வில்லிக்கறி ஸ்டாப் பண்ணி அகில் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்டாப் பண்ணி வைக்க பார்க்குறா. அவனும் தண்ணி எடுக்க போனால் டக்குன்னு அவனுக்கு ஃபோன் கால் வந்துடுது. அம்மா நான் ஏதோ பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம சகர் தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து அவகிட்ட கொடுத்தா அவளோ திமிருத்தனமாக, உனக்கு எவ்வளோ திமிருடி, என்னையே நீ அட்டாக் பண்ண பார்க்குறியா, நீ தான் என் கையை உடச்சி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அப்படின்னு ஆகிலுக்கு முன்னாடி நான் ஒரு விரலை உன் முன்னாடி நீட்டினா போதும், அதுக்கப்புறம் அவன் உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் திமிருத்தனமாக பேசிகிட்டு இருக்கா. இந்த மாதிரி பேசினா சனமாக இருந்தால் அமைதியாக இருப்பா. ஆனால் இப்போ இங்கே உட்காந்துருக்கிறது செகர் இல்லையா, ஸோ அதை அவளுக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா. அவ்வளோ டக்குன்னு எந்த விரல இந்த விரல என்னை நீட்டி கை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட விரலையே பிடிச்சி முறிச்சு விடுறதுக்காக கையை போட்டு முறிச்சிக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி கையில் வேற அடிபட்டிருக்கு, அவ்வளோ வலி தாங்க முடியாமல் என்னை விடு விடுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. இங்கே பாரு, நீ எனக்கு எதிராக ஒரு விரலை நீட்டணும்னு நினச்சாலும் சரி நான் உன்னோட கையை உடச்சி விட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுறா. அவ்வளோ வலி தாங்க முடியாமல் கத்திக்கிட்டே இருக்கா. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, ஸ்டேஜில் என்னை கத்தியால் குத்தி கொலை பண்ண வந்தது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, கண்ணு உனக்கு தான் தெரியாது எனக்கு இல்லை, என்னை கொல்ல வந்த உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி மேலும் மேலும் அமுக்கிக்கிட்டு, ஐ உன் கண்ணு க்ரீன் கலரில் அழகா இருக்கே, பூனை கண்ணு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நக்கலாக பேசிகிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ஆகில் வரதை பார்த்துட்டு இவ டக்குன்னு தலைவாணியெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சீக்கிரமாக குணமாயிடுவீங்க மாபேகம், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்பாக பேசிகிட்டு இருக்கா. அவனும் அம்மா மேலே எவ்வளோ அக்கறை பறையன் பொண்டாட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். நெக்ஸ்ட் பார்ட்டோட வீடியோ இன்னைக்கு நைட்டே வரும். ஸோ மறக்காமல் எல்லாரும் பாருங்கள். Thank you.